Hello friends, good morning. இன்னைக்கு நீங்க எல்லாரும் நீங்கள் பெலனடைவீர்கள் புத்தகத்தை படிச்சீங்களா? படிச்சிருப்பீங்கன்னு கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். இன்றைக்கு என்ன தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி. இன்றைக்கான தலைப்பு ஜீவன் தரும் உயிர் சாறு. இன்றைக்கு வசனம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை கொடுத்துருக்காங்க. நான் வாசிக்கிறேன் கேளுங்க. அப்பல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்திலே இருக்கையில் பவுல் மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டு, நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள். இன்றைக்கு நம்மில் சிலரும் அப்படிதாங்க இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் செய்கிற செயல்கள் இப்படிப்பட்டது என்பதை நம்ம அறியாம இருக்கிறோம். ஆனா அறிந்து கொண்டால்தான் நம்ம என்ன பண்ண முடியும், நித்திய ஜீவனை பெற முடியுங்க. பரிசுத்த ஆவியானவர் எப்படி கிரியை செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையிலிருந்து நமக்கு ஒரு உதாரணத்தை கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடி வளரும் போது அதோடைய வேர்ல இருந்து தான் அதுக்கு தேவையான சத்து பொருட்கள் எல்லாமே கிடைக்குது, சரியா? அடுத்ததா இலை வளருது, அதுக்கப்புறம் பூ பூக்குது, அதுக்கப்புறம் கனி கொடுக்குது. அதே போலதான் பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவிலிருந்து நமக்கு கிடைக்கிறார், சரியா? வேர் வந்து இயேசு கிறிஸ்து தான். அவர் மூலமாக தான் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் கிடைக்கிறார், சரியா? பரிசுத்த ஆவியானவருடைய பலன் வந்து பாத்தீங்கன்னா இரட்சகரிடமிருந்து புறப்பட்டு ஆத்துமாவில் ஊடுருவி நோக்கங்களையும் அன்பையும் புதுப்பிக்கிறது. மேலும் அது சிந்தனைகளையும் கூட தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிய செய்து பரிசுத்தமான கிரியைகளின் விலையேற பெற்ற கனியை அதை பெற்றுக்கொள்பவர் வெளிப்படுத்த உதவுகிறது அப்படின்னு பாக்குறோம், சரியா? பரிசுத்த ஆவியானவர் வந்து பாத்தீங்கன்னா இரட்சகரின் மூலமாக, கிறிஸ்துவின் மூலமாக நம்மிடம் வந்து நம்முடைய ஆத்மாவில் இருந்து, ஆத்மா அப்படின்னா உள்ளம், சரியா? உள்ளத்திலிருந்து கிரியை செய்து நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் புதுப்பிக்கிறார், மாற்றுகிறார் அப்படின்னு பாக்குறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல வரும்பொழுது நம்முடைய குணம், நம்முடைய செயல், நம்முடைய வேலை எல்லாமே மாறிடும், சரியா? அப்படிப்பட்ட ஒரு பலனை அவர் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதனால ஒருவேளை இவரை பற்றி நம்ம அறியாம இருந்தோம்னா நம்மளுக்கு எப்படிங்க இதெல்லாம் தெரியும், இப்படி ஒரு காரியம் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சாதானே அதை பெற்றுக்கொள்ள முடியும். சரியா? அதனால பரிசுத்த ஆவியானவரை பற்றி நம்ம அறிந்து கொள்வது மிக முக்கியமானது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷனாக ஆகும் வரைக்கும் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். சரியா? அப்போ நம்முடைய வளர்ச்சி பூர்ணமாக இருக்க வேண்டும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தையில் உள்ள ஆலோசனைகளுக்கு நம்ம செவி கொடுக்க வேண்டும். செவி கொடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, விழித்திருந்து ஜெபித்து செயலாற்ற வேண்டும். பைபிளை ஆராய்ந்து படிக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததா ஜெபம் செய்ய வேண்டும். விழித்திருந்து ஜெபம் செய்ய வேண்டும். எதற்காக ஜெபிக்கிறோம், எந்த காலத்துல நம்ம இருக்கிறோம், இதெல்லாம் உணர்ந்து அறிந்து விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். கிறிஸ்துவின் பூர்ண நிலையை நம்ம அடைய வேண்டும். அப்படி அடைவதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவியாக இருக்கிறார். அவரை பற்றி அறிந்து கொண்டு அவரை பெற்றுக்கொண்டு நம்ம பூர்ண புருஷனாக கிறிஸ்துவை போல மாறுவதற்கு தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.